ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வெஜிடபிள் அரிசி கஞ்சி பார்க்க போகிறோம். இந்த டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அரிசி பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோடனையும் இது கூட நம்ம கொஞ்சம் கடுகு, சீரகம், வெந்தயம், சோம்பு எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. இதெல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம இது கூடயே ரெண்டு வத்தல் வச்சுருக்கோம், ரெண்டு வத்தல் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இது கூடயே கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி போட்டுக்கலாம். நான் கேரட்டு முட்டைக்கோஸ் போட போகிறேன், அதெல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம காய்கறி போட்டாச்சு. இப்போ ஒரு கரண்டியை வச்சு நல்லா காய்கறி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. காய்கறி கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ பாருங்க, நம்ம காய் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துருக்கோம். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ஒரு பத்து கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி நம்ம குக்கரில் ஊற்றிடலாம். அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம இது கூடயே மல்லிச்செடி கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. நம்ம கொஞ்சம் மிளகு பொடி போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம பெருங்காய பொடி போட்டுக்கலாம். இப்போ அந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சப்பறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க அரிசியெல்லாம் இதில் போட்டுக்கோங்க. எல்லா அரிசியும் நம்ம இதில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரிசியெல்லாம் போட்டாச்சு. அரிசியை போட்டு லேசாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே ஒரு ஸ்பூனை போட்டிங்கன்னா அரிசி வந்து பொங்காமல் வேகும். நீங்கள் அது எது சமைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பருப்பு வேக வச்சாலும் நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டு வேக வச்சிங்கன்னா பருப்பு பொங்காமல் இருக்கும். இப்போ நம்ம குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சுவையான வெஜிடபிள் அரிசி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சளி இருமலுக்கு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக சரியாக போயிடும். Thanks for வாட்சிங்.